மணிரத்னம் kamal கூட்டணி உறுதியான நிலையில் இப்படத்திற்கு தக் லைஃப் என்று பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பு எப்போது தொடங்கும் என ரசிகர்கள் பெரிதும் காத்துக் கொண்டிருந்தனர். இந்த படத்தில் jayamravi, துல்கர் சல்மான், த்ரிஷா போன்ற பிரபலங்கள் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் கடந்த ஜனவரி 8 இப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என கூறப்பட்டது. ஆனால் kamal பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பிஸியாக இருந்ததால் படப்பிடிப்பு தொடங்குவது தாமதமாக்கப்பட்டது. அதன் பிறகு ஜனவரி 18 படப்பிடிப்பு தொடங்கும் என சொல்லப்பட்ட நிலையில் அதுவும் தாமதமானது. ஆனால் இப்போதும் தக் லைஃப் படப்பிடிப்புக்கான செட் போடும் பணி முடியவில்லையாம். மேலும் வருகின்ற 22ஆம் தேதி கமலுக்கான போர்ஷன் படப்பிடிப்பு தொடங்க உள்ளனர். ஒரே கட்டமாக படப்பிடிப்பு நடத்தி மே மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என மணிரத்னத்திற்கு kamal கண்டிஷன் போட்டிருக்கிறாராம். அதாவது 4 மாதத்தில் படத்தை எப்படி முடிப்பது என்று தெரியாமல் தலையை பிய்த்துக் கொண்டிருக்கிறார் மணிரத்னம். ஏனென்றால் vikram படத்திற்கு பிறகு kamal நடிப்பில் எந்த படமும் வெளியாகாமல் இருக்கிறது. இந்தியன் படத்தின் 2 பாகங்கள் இந்த ஆண்டு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சூடுடன் இந்த வருடத்திற்குள்ளாகவே தக் லைஃப் படத்தையும் ரிலீஸ் செய்ய வேண்டும் என்ற முடிவில் kamal இருக்கிறார். ஆனாலும் இது கமலை காட்டிலும் மணிரத்னத்திற்கு தான் மிகப்பெரிய சவாலாக அமைந்திருக்கிறது. ஆகையால் மணிரத்னம் இரவு பகல் பாராமல் தக் லைஃப் படத்திற்காக வேலை பார்க்க உள்ளார்.